سبحان الله وبحمده سبحان الله العظيم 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 سبحان الله سبحان الله சுபாநிஹன் நம்ம சொல்லியது நம்ம கண்ணக்கெட்டு போய் நம்ம உத்தம நம்ம உபம வளர் தியாகம் நம்மளை போட்டி வளக்கி அவர் பின்னாடி நம்மளை ஜிபிச்சு அவர் குடிக்காது நம்மளை குடிப்பிச்சு அவர் நிறையா நம்மளை அவர் நஷ்டப்பட்ட அவருடைய வேதனையும் விலை நம்ம மனசிலும் റബ് ഞങ്ങളെ നീ അനുഗ്രഹിക്കണേ അല്ല ഞങ്ങൾക്ക് നീ മാത്രമേ നീ അല്ലാതെ ഞങ്ങൾ നീ ഞങ്ങളുടെ ആശ്രയമല്ല कलर Allah <laughs> ॾियल नी ॾाढा இந்த கூட்டு யாருனு அவளோ சொல்லு இந்த கடமையே கெடுக்கலாம் இந்த கூட்டு யாருனு அவளோ சொல்லு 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 இந்த கூட்டு யாருனு அவளோ சொல்லு

നടത്തിവനെ ഓരോരുത്തരും നോക്കുതറപ്പ് നടത്തി അമ്മ